உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ஒரு நிமிடம். இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்களாம் டீ குடிச்சிட்டீங்க இல்லையா? டீ குடிச்சிங்களா? உங்க பிரதரும் கொஞ்சம் குடிச்சிக்கிறாங்க, ஓகேங்களா? அவர் எப்பயோ ஒரு நாள் தான் குடிப்பாரு. ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட பேசும்போது குடிக்கணும்னு ஒரு உணர்வு வந்துருச்சு. என் பிள்ளைங்க காலைல எழுந்துச்சு இப்படிதானே பரபரப்பா டீ குடிப்பீங்க. ஒரு செகண்ட், ஓகே? டீ நல்லா போடுவீங்களா? ஆ? உங்க வீட்டுல டீயை எந்த அளவுக்கு ரசித்து குடிக்கக்கூடிய நபர் யார்? உங்க வீட்டுக்காரா, உங்க பிள்ளைகளா, இல்ல உங்க தாயா? யாரு? உங்க ஒரு டீய எல்லாருக்கும் திருப்திப்படுத்த முடியல. ஆனா உங்க ஒரு டீ யாரோ ஒருவர் என்ன பண்ணுது, ரொம்ப ருசி உள்ளதாக மாற்றுகிறது. எனக்கு என் பிள்ளைங்க இப்ப வாங்கி கொடுத்த டீ ருசி உள்ளதாக இருந்துச்சு. அது டீ கடை டீ தான். ஆனா பிள்ளைங்க கையில இருந்து வரும்போது ஒரு அன்பான டீயா மாறுது. அதுபோலதான் தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மிகவும் அன்பாக தான் வருகிறது. அதை ஏற்றுக்கொள்வதும் உட்கொள்வதும் அது உன்னுடைய சூழ்நிலையா மாறுது. இந்த டீயை நீங்க பார்த்து பாருங்க, ஏமா ஸ்ட்ராங்கா போட்டுட்டீங்க, கொஞ்சம் சர்க்கரை கம்மியா போடலாம், கொஞ்சம் டிக்காசன் கம்மி பண்ணிருக்கலாம். சொல்லுவோமா? சொல்லுவோமா இல்லையா? டீ கடையில போய் நம்ம டீ குடிக்கும் போது என்ன சொல்லுவோம்? சுகர் கம்மியா போடுங்கய்யா, அவுன்ஸ் டீ கொடுங்க இல்லையா? அதே வீட்டுல வந்தா என்ன சொல்லுவோம்? என்ன டீ போட்டிருக்கிற, ஆஹ் குடிக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? அப்போ என் வீடுன்னு வரும்போது என்னை அறியாத ஒரு உரிமை வருது. அதே ஒரு கடைக்காரன்ட்ட வாங்கி குடிச்சிட்டு என்ன பண்றான், என்னையா டீ போட்டுன்னு வச்சுட்டு வந்துடுறோம் இல்லையா? அப்போ தேவனுடைய வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகள் தேவ மனுஷன் மூலமாக வரக்கூடிய வார்த்தைகளை கேட்கக்கூடிய வீடாக ஒரு வீடு மாறணும். இங்க வேதம் சொல்லுகிறத பாருங்க, உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடினால் உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக. பண்றீங்களா? உங்க தாய் தகப்பனை கனப்படுத்துகிறீங்களா? நிச்சயமாக நீங்கள் கனப்படுத்தணும். உன்னுடைய கற்பனையில மிக பெருசு எதுனா தாய் தகப்பனை கனப்படுத்துது. சரி, தாய் தகப்பனை என்னுடைய அம்மா அப்பா தானா அப்படின்னா என்ன கூடாது. உன் மாமியார் மாமனார் உனக்கு அம்மா அப்பா தான். வயது சென்றவர்கள், உன்னோட வயது மூத்தவர்கள் அனைவரும் உனக்கு தாய் தகப்பன் தான். கிறிஸ்துடைய பிள்ளைகளுடைய அன்பு இதுதான். சகோதரத்துவம், சகோதரி இனங்கள், சகோதரி குணங்கள் எல்லாமே என்ன பண்ணணும்? வெளிப்படணும். அது உங்க வாழ்க்கையில இருக்க வேண்டும். அதை தகப்பன் விரும்புகிறார். உன் தாய் தகப்பனை நீ கனப்படுத்த வேண்டும். ஏன்னா உன் நாட்கள் நீடித்திருக்கணும். பூமியில நீ மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நீ நான் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் அதை பொறுத்து கொண்டு உன்னை இன்னும் பிள்ளையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் பிள்ளை கெடுவதற்கான வழிகளை நாம் ஏற்படுத்துகிறோம். அவன் செய்து வந்தபோது கண்டித்து நாம் உணர்த்துவதில்லை. அதுக்கு மீறி அவனை ஆறுதல் படுத்தி அதற்கு மேலும் நம்ம பணங்களை கொடுத்து பொருட்களை கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்துகிறோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நான் தவறு செய்யும் போது எப்படி பரமபிதா நம்மை கண்டு கண்டித்து உணர்த்துகிறாரோ அதுபோல உங்க பிள்ளைகள் தவறு செய்யும் போது கண்டித்து உணர்த்துங்க, விட்டு விடாதீங்க. பின்பு திருத்த முடியாது. வாலிப நாட்கள் அவன் வாழ்வு தரகட்டமா போதுன்னா நல்லா அடித்து திருத்துங்க, உதைங்க. அதை கைமீறி போனா போகட்டும், நீங்க ஜெபம் பண்ணுங்க, தேவன் அவனை சீர்படுத்துவார். ஆனா கண்டிக்காமல் நீ விட்டு விட்டேனா அவன் ஜீவனே போயிட்ட பிறகு நீ அழுது புலம்பிக் கொண்டிருப்பாய். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் முன்மாதிரியாக நல்ல ரோலாக அமைங்க. பிள்ளைகளே, உன் தாய் தகப்பன் படுகிற கஷ்டத்தையும் பாடுகளையும் உணர்ந்து அவர்களை எந்த ஒரு தொல்லை பண்ணாமல் கிறிஸ்துடைய அன்புக்கேற்ற பிள்ளைகளாக வாழுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார். ஆமென்.